Hello viewers, Pandian store new promo வந்த உடனே அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு அப்புறமா போயிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சக்திவேல் கிட்ட. கவலைப்படாதீங்க, அந்த பொண்ணை வச்சு தான் அந்த குடும்பத்தை பிரிக்கணும், அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னால இல்லை, நானே அந்த குடும்பத்தை பிரிக்கிறேன். என்னம்மா சொல்லிட்டு இருக்க சுகன்யா? ஆமான்னு சொல்லிட்டு எல்லாமே சக்திவேல் கிட்ட பேசுறாங்க. அந்த குடும்பத்தை பிரிக்க வேண்டியதுதான் என்னுடைய முதல் நோக்கமே, அதனால நீங்க எதுக்காகவுமே கவலைப்படாதீங்கன்றாங்க. கண்டிப்பா நான் பிரிச்சிருவேன், அந்த பொண்ணை வச்சு நீங்க பிரிக்கணும்னு நினைக்காதீங்க, நானே பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. என்னப்பா நடக்குதுங்க, அந்த பொண்ணே சுகன்யாவே வந்து எல்லாத்தையும் பிரிச்சிடறேன்னு சொல்லிட்டு இருக்கா. டேய், நாம நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லை, அவ வேற மாதிரி என்ன பொண்ணுடா, அதுக்கும் மேல பண்ணுவா, நீ இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதடான்றாங்க. அப்பா இவ டேய் அவளே ஒரு ஓரமா வச்சுக்கோ சரியா, அப்படி இவ நம்மளை ஏமாத்திட்டாலும் அது யூஸா இருக்கும்ல, சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சக்திவேல் செம மாஸ்டர் பிளான் போடுறாங்க. ஆனா இந்த இடத்துல சுகன்யா ரொம்பவே வில்லியா இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு போக போக வாயாட ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபீல் ஆகுறாங்க கோமதி. அத்தை சொன்னீங்களே சுகன்யா வாயாட மாட்டாங்க, ரொம்ப அமைதியான பொண்ணு, உங்களோட கம்மின்ட்டு, இப்போ எங்களோட அதிகமாக வாயாடுறது அவங்க தான் அத்தைன்றாங்க. ஏ என்னடி இப்படி எல்லாம் பேசுற பின்ன, நீங்க சொன்னது அப்படிதான் சொன்னீங்க சொன்னடி, ஆனா அவ எப்படி இருப்பான்னு எனக்கு என்னடி தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க கோமதி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.